ஒரு நாள் இரவு நிலவின் வெளிச்சத்தில் விநாயகப் பெருமான் சொர்க்கத்தில் உலா வரும்போது தவறுதலாக கீழே விழுந்து விடுகிறார். சந்திரனின் தலைக்கணம் விநாயகரை கேலி செய்ய தூண்டியது.
குண்டு கணபதி கொழுக்கட்டை போல் இருந்ததால் விழுந்து விட்டான்.
தளராத பொறுமை மற்றும் ஞானத்துடன் விநாயகர் சந்திரனுக்கு பாடம் கற்பிக்க முடிவு செய்கிறார்.
என் உருவத்தை பார்த்து பரிகசிக்கிறாயா சந்திரா? உன் அகந்தைக்கு அந்த பிரகாசமான முகம்தானே காரணம். அது அழிந்து போகட்டும்.
விநாயகரின் தெய்வீக ஆற்றல் சந்திரனை சூழ்ந்ததால் சந்திரனின் பிரகாசம் குறைந்தது.
எம்மை மன்னித்து விடுங்கள்.
சந்திரன் தன் தவறை புரிந்து கொண்டதால் விநாயகர் சந்திரனை மன்னித்தார். ஆனால் தன் சாபத்தை முழுவதுமாக திரும்பப் பெற இயலாது என்பதால் சந்திரன் வாழ்நாள் பாதி நாட்கள் தேய்பிறையாகவும் மீதி நாட்கள் வளர்பிறையாகவும் இருக்கும். தேய்பிறையை அமாவாசை என்றும் வளர்பிறையை பௌர்ணமி என்றும் அழைப்பார்கள் என்று கூறினார். இந்த கதை பணிவு மற்றும் ஏற்றுக்கொள்ளுதலின் மதிப்புமிக்க பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது. நமது வேறுபாடுகளை தழுவி ஒற்றுமை மற்றும் அன்பின் பிரகாசத்தால் உலகை ஒளிரச் செய்வோம்.